மஸ்காரா போட்டு மயக்கிறியே, மஸ்தானி பேசி கவுக்குறியே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்கும்போது. உண்மையா உங்க ஒருத்தருக்காவது.
பண்ணல. இப்போ ஷெட்யூலை திடீர்னு இன்க்ளூட் பண்ணாலும் இது வரைக்கும் நிறைய பேர் திருப்பூர்ல நம்ம தியேட்டருக்கு ஸ்ரீசக்தி சினிமாஸ்க்கு ப்ரொமோஷனுக்கு வந்திருக்காங்க. ஆனால் ரொம்ப பிளான்டா, ரொம்ப பொறுமையா, சாரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட் ரொம்ப பிளான்டா இந்த ஈவெண்ட்டை ரொம்ப பக்காவா பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னா, இந்த படத்தை ரொம்ப கிறிஸ்பா பண்ணியிருக்காரு. 2 மணி நேரம் 7 நிமிஷம், அதுலயும் 6 நிமிஷம் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஸோ 2 மணி நேரம் 2 மணி நேரம் தான் படம். ரொம்ப கிறிஸ்பா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா என்ன சொல்ல வரணும்னு நினைக்கிறாரோ அதை சிம்பிளா சொல்லியிருக்காரு. கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல வந்து இந்த படத்தை பாருங்க. அண்ட் இன்னொரு நல்ல விஷயம் தியேட்டர்களுக்கு என்னன்னா, நிறைய ப்ரொடியூசர்ஸ் படம் பண்ணிட்டு அந்த படம் சக்சஸா இல்லையா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாங்க. ஹீரோக்களும் அந்த படத்துக்கு அப்புறமா அதுக்கு அடுத்த படத்துக்கு ப்ரொடியூசர்ஸ் வெயிட் பண்றாங்க. சார் அப்படி இல்லாம அவரே அந்த படங்களை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு ரிஸ்க் எடுத்துக்கிறாரு. அந்த ரிஸ்க் கையை கடிச்சா கூட பெரிய அளவு கடிக்காத அளவுக்கு ஒரு பிளான்டா பண்றாரு. சார் கிட்ட கொஞ்சம் இந்த இன்டர்வியூ முன்னாடி பேசிட்டு இருந்தேன். ஒரு கார்பரேட் ஸ்ட்ரக்சரா இந்த கம்பெனி அவர் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. நான் 3 படம் அடுத்தது பண்ணிட்டு இருக்காருன்னு நினைச்சேன், 8 படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பா ஒரு பிளான்டா இல்லாதவங்களால அந்த விஷயத்த பண்ண முடியாது. நாங்க இவர் கூட நிறைய டிரான்சாக்ஷன் பண்றோம். ஒரு விஷயத்த கண்டிப்பா நேரத்துல மென்ஷன் பண்ணோம். கமிட்மெண்ட் ஒரு வார்த்தை சார் கொடுத்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அதை மீட் அவுட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாரு. அந்த விதத்துல அப்பா நிறைய சொல்லியிருக்காங்க கிட்ட. ஸோ எங்களுக்கும் ஒரு ஆக்டர், ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடைச்சிருக்காரு. நிறைய படங்கள் சார் பண்ணணும்னு நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பாக சார், நிறைய பண்ணணும்.
விஜய் சார், இப்போ குபேரால வந்து தனுஷ் பிச்சைக்காரன் ரோல் பண்ணியிருக்காரு.
ஆமாம், நான் கேள்விப்பட்டேன் சார்.
நீங்க பண்ணதுக்கு அவர் பண்ணதுக்கு எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக இப்போ நான் இன்னும் படம் பார்க்கல, நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டிருந்தேன். அப்போ கண்டிப்பாக நம்ம பார்ட் 1ல் அம்மா பற்றி பேசியிருந்தோம். பார்ட் 2ல் வந்து ஒரு பிச்சைக்காரன் பணக்காரனானா என்ன செய்வான்றதை பேசியிருந்தோம். குபேரா என்ன பேசியிருக்கான்றது டீட்டெயிலாக தெரியல ஆக்சுவலாக. பார்ட் 3ல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஒன்று ஹேண்டில் பண்ணுறோம். ரொம்ப பெரிய லெவலில் பார்ட் 3க்கான கதை உருவாயிட்டிருக்கு. மோஸ்ட்லி பார்ட் 3 வந்து 2027 சம்மருக்கு ரிலீஸ் ஆகும் சார்.
ஆனா அரசியல் நீங்க பேசக்கூடிய ஆள் தான். ஆனா இப்போ அரசியல் நான் இப்போ வந்து விஜய் வந்து தேர்தல் வந்துட்டு இருக்கு, ஒரு ஆக்டரா வந்து நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு?
இது அரசியல் இல்லை, நம்ம எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணலாங்க. இப்போ அரசியல்வாதிகள் யார் நினச்சிட்டு இருக்கிறீங்க? இப்போ நீங்களாம் நம்ம சொந்த வேலையாக போயிடுறீங்க, எனக்கு சொந்த வேலை இருக்குது, இவங்களுக்கு சொந்த வேலை இருக்குது, எல்லாம் அவங்க வந்து பொது வாழ்க்கையாக வந்தவங்க. எந்த கட்சியாக இருந்தாலுமே அவங்க முழு நோக்கமே, 50 கட்சி இருக்குமா தமிழ்நாட்டில்? 50 கட்சிக்குமே நோக்கம் என்னென்னா மக்களுக்கு ஏதாவது பண்ணணுன்ற நோக்கத்தோடு இருக்கிறதுனால இன்னார் அன்னாரும் பார்க்காம யார் வந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை உதவி பண்ணணும் அப்படின்னு தான் என்னோட கருத்தாக இருக்குது. அரசியல் கட்சிகள் அத்தனையுமே பொது வாழ்க்கைக்கு வந்தவங்க, நமக்காக பண்ணணும்னு என்ன உடையவர்கள்ன்றதால எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் என்னோட சப்போர்ட் இருக்குது.
லாஸ்ட் மூவி அவரது ரிலீஸ் ஆக போகுது, ஜனநாயகம்.
சரிங்க.
ஸோ அதை பத்தி அவர் அதுக்கப்புறம் நடிக்க மாட்டாங்க, முழுமையா அரசியல தான் ஈடுபடுறதா சொல்றாரு. உங்க கருத்துனா?
இல்லை, கருத்து இல்லை, நான் தொடர்ந்து நடிக்கணுன்றது என்னோட கருத்துங்க. ஆக்சுவலாக ஃப்யூச்சரில் அடுத்து நடிக்க வந்தாருன்னா கண்டிப்பாக மியூசிக் பண்ணுவேன்.
அவருடன் இணைந்து செயல்பட வாய்ப்பு இருக்கணும்.
அரசியல் இல்லைன்னா?
இல்லை, அரசியலில் இதான் சொன்னேன் இல்லை, எல்லாருமே நல்லா நீங்கள் முக்கியமாக நான் யாரை ஓகே பண்ணுவேன்? நீங்கள் சொல்லுங்களேன். 2 பேரும் முக்கியம் இல்லையா? அதனால் அரசியல் பொறுத்த வரைக்கும் எல்லாரோட குணமும் என்னோட எல்லாம் எண்ணமுமே வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு இருக்கும் பொழுது நான் அரசியல் சார்ந்த ஆளாக இருக்க விரும்பல. பொதுவான மனிதனாக லைஃப்பை இருக்க விரும்புறதுனால புது மனிதனாகவே வாழ்ந்துடலாம் முடிவு பண்ணிட்டேன். ஸோ எல்லாருக்குமே என்னோட சப்போர்ட் இருக்கும். என்னோட நண்பர்கள் எல்லா கட்சியிலையும் இருக்காங்கன்றதால எல்லாருமே எனக்கு பொது தான்.
நான் நடிகர் ஸ்ரீகாந்த் கைதை பத்தி என்ன நினைக்கிறேன்?
இல்லை, இன்னும் உறுதி கைது பண்ண, அது என்கொயரிக்காக கூட்டு போயிருக்காங்க, கைது கிடையாது. இல்லை, ஆக்சுவலாக என்கொயரிக்காக கூட்டு போயிருக்காங்க.
நான் நீதிமன்ற காவல் அவருக்கு போட்டிருக்காங்க, ஜாமீன் கிடைக்கல. ஸோ சினிமா துறையில
மேபி இன்னும் நிறைய பேரை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள் மேபி அவர்கிட்ட இருக்கலாம். என்கொயரி தான் நடந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு வந்து ஸ்ரீகாந்த் வந்து பழகியிருக்கிறேன், காக்கின்ற படத்தில் கூட நடிச்சிருக்கிறேன். வெரி ஸ்வீட் பர்சன், நல்ல மனிதர் ஆக்சுவலாக. அவர் ஏதோ ஒரு தவறுதலான ஒரு ஒரு இது தெரியாமல் எதிலையாவது பண்ணியிருப்பாரே தவிர தெரிஞ்சு அவர் எதுவும் தவறு பண்ணக்கூடிய ஒரு ஆள் மாதிரி எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அவர் பார்க்கும்பொழுது பழகியிருக்கேன் இல்லையா, அதனால சொல்கிறேன். உங்களுக்கும் தெரியும் அவர் யாருன்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு என்கொயரி பண்ணுறதுக்காக அவர்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்களே தவிர மேஜராக தெரியாமல் ஏதாவது சின்ன விஷயம் நடந்துருக்கலாம். அது பெரிய
வாரத்துக்கு 3 டைம் யூஸ்
ம் சரிங்க சரிங்க.
விசாரணையில்
சொல்லியிருக்காங்களா உங்ககிட்டங்களா?
இல்லை, விசாரணையில் இல்லை, அவர் வீட்டிலேருந்து கொஞ்சம் போதைப் பொருளும் கைப்பற்றினதா போலீஸ் சொல்லியிருக்காங்க.
அது விசாரணை வெளியே வந்துருச்சுங்களா? தெரியல சார் ஆக்சுவலாக.
கவர்கள் கிடைச்சதா சொல்லியிருக்காங்க.
சார், ஒரு இசையமைப்பாளராக இப்போ அந்த புது படங்களை அந்த பழைய பாடல்களை வந்து பயன்படுத்துறது அது ஒரு விவாதத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. அதை பத்தி என்ன
இல்லைங்க, ஆக்சுவலாக நல்ல பழைய பாட்டோட மூடு இருக்கு இல்லைங்களா? ஜெர்மனியின் செந்தேர் மலரே, தெய்வீக ராகம் மாதிரி பாட்டெல்லாம் வந்து இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் ரீக்ரியேட் பண்ண முடியாது. நிறைய பாட்டில் வந்து இப்போது லப்பர் பந்தில் கூட பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாரோட பாட்டு ரீக்ரியேட் பண்ணாங்க. நல்ல விஷயம் தான் நடந்துகிட்ருக்கு. அதனால் அந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேசப்பட்டுச்சு. சில நாஸ்டாலஜியா ஃபீலிங் வந்து கொடுக்குதுன்றதுனால வரவேற்கத்தக்கது தான். ஆனால் மரியாதையாக அதை அந்த கிரியேட்டருக்கான ஒரு சின்ன ஒரு மரியாதை மட்டும் பண்ணிவிட்டு, சார் உங்கள் படத்தை யூஸ் பண்ணுறோம், பாட்டை யூஸ் பண்ணுறோம், பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு பேசிட்டு, அவங்க சிலர் என்ன நினைக்கிறாங்க, லேபிள்கிட்ட இருக்குது, அந்த மேபி ஒரு டி சீரிஸ் மாதிரியோ சோனி மாதிரியோ பெரிய கம்பெனிகள்கிட்ட இருக்குது, அவங்ககிட்ட மட்டும் வாங்கினா போதும்னு நினைக்கிறாங்க. மேபி அந்த மியூசிக் கம்போசர் உயிரோடு இல்லைன்னா அவங்ககிட்ட மட்டும் வாங்கினா போதுமானது தான். பட் ஒரு லெஜெண்ட் ஒரு உயிரோடு இருக்கும்போது அவங்ககிட்ட ஒரு வார்த்தை வந்து சொன்னால் கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ண தான் போகிறாங்க ஆக்சுவலாக. பட் ப்ளஸ் ஒவ்வொன்றுக்கு உள்ள பல காரணங்கள் இருக்குங்க, காரியங்கள் இருக்குங்க. அதனால் டீட்டெயிலாக தெரியல. பட் பெருவாரியாக வந்து நிறைய ரீமிக்ஸஸ் நடந்து தான் இருக்குது. So far very few controversies தான் வந்திருக்கு. 10% கான்ட்ரவர்சிஸ் வந்திருக்கு, 90% ரிலீஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு.
பர்சனலாக ஒரு சின்ன கொஸ்டின்.
ப்ளீஸ் சொல்லுங்கள்.
நீங்கள் ஷூஸ் போடாமல் இருக்கீங்களா?
ஓகே, கடைசியாக என்ன இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் மனசுக்கு நல்லா இருக்குது.
ஷூஸ் போடாமல் இருக்கீங்க.
கொஞ்சம் நாளைக்கு நான் ஒரு வேறு ஜோனில் இருக்கிறேன். இப்போ பூமியில் அது கால் படும்போது ஒவ்வொரு விஷயமும் நான் அப்படி வெறுங்காலில் நடக்கும்போது சில விஷயங்களை நினச்சி பார்க்குறேன். அந்த நினைவுகள்லாம் கொஞ்சம் என்னை காம் டவுன் பண்ணுது. அப்படின்றதுனால கொஞ்சம் நாளைக்கு அப்படி தற்காலிகமாக அந்த முடிவு எடுத்திருக்கிறேன். எப்போ போடுவேன்னு தெரியாது, கண்டிப்பாக ஃபியூச்சர். இப்போ கூட கான்சர்ட் போடும்போதெல்லாம் வந்து ஸ்டேஜில் நிறைய ஆணி இருக்குன்றதுனால போட தான் செய்கிறேன். ஃபாரின் கண்ட்ரிஸ் போகும்போது அங்கே பனி இருக்கும், அந்த இடத்துல போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ரொம்ப தார் ரோட்டில் நடக்கும்போது வெயில் இருக்கும்போது செருப்பு போட தான் செய்கிறேன். எங்கே தேவையோ அங்கே போட தான் செய்கிறேன். ஆக்சுவலி ஒரு 80% போட மாட்டேன். மன ரீதியாக எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டு பண்ணி கொடுத்துருக்கேன் ஆக்சுவலாக. இப்போ டெம்பரரியாக நான் போகிறதில்ல, ஃப்யூச்சரில் என்னன்னு தெரியல. திருப்பூரில் இன்டர்வியூ கொடுக்குறேன். மார்கன் படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. இந்த படம் வந்து வர ஜூன் 27 ரிலீஸ் ஆகுது. இந்த இன்டர்வியூ நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து என்னோட வெல்விஷர், என்னோட சினிமாவில் எனக்கு இருக்க ஒரு one of the guardians Tiruppur Subramaniam sir தான். அவங்க தான் என்கரேஜ் பண்ணி இங்கே வந்துட்டு போங்க, திருப்பூர் மக்களை பார்த்துட்டு போங்க. இப்போ ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமில்ல, சினிமா லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஓடுதுன்னா சிட்டி செங்கல்பட்டு, கோயம்புத்தூர் தான் சொல்லுவாங்க. Immediate next city collection of the collection term வந்து நான் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து உங்கள் ரிசப்ஷன் காட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறேன். சினிமா ரசிகர்கள் அதிகமாக உள்ள ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி செங்கல்பட்டு ஏரியாவை தாண்டி கோயம்புத்தூர் ரீஜன் தான். கோயம்புத்தூர் ரீஜன் சொன்னால் ஐ மீன் திருப்பூர் எல்லாமே சேர்ந்தது தான். ஸோ நீங்கள் வந்து சினிமாவை அவ்வளோ ஆராதிக்கிறீங்க, கொண்டாடுறீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த படத்தை நான் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்து இருந்துச்சேன். ஃபஸ்ட் ஹாஃபை விட சிறப்பாக இன்னும் செகண்ட் ஹாஃபும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பெருமைப்படுறேன். இந்த படத்தில் வந்து ரெண்டு முக்கியமான டேலண்ட் அறிமுகப்படுத்துகிறேன். லியோ ஜான் பால்னு ஒரு டேரக்டரையும் அஜய் தீஷன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சிஸ்டரோட சன்னையும் அறிமுகப்படுத்திருக்கிறேன். அப்புறம் வந்து தீப்ஷிகா அண்ட் பிரிகிதா. பிரிகிதா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், பவி டீச்சராக அவங்க எல்லாருக்கும் பரிச்சயமானவங்க தான். தீப்ஷிகாவும் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு டேலண்டட் அப்கமிங் ஆக்ட்ரஸ். இவங்க நிறைய தெலுங்கு நிறைய படம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த படம் சொன்ன மாதிரி ரொம்ப 2 hours 7 minutes வரும், ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். இந்த படத்தில் வந்து ஃபேமிலியோடு சேர்ந்து பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இருக்கும். பயப்படுற மாதிரி டபுள் மீனிங் விஷயங்களோ தப்பான ஒரு விஷயத்துலேயே இந்த படம் இருக்கப்படல. ஜென்யூனான ஒரு ஃபில்ம் மேக்கிங்கில் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும்னு நம்புகிறேன். வேறு ஏதாவது மிஸ் பண்ணுறேங்கப்பா?
ஆனா இப்போ வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
ட்ரெய்லர்ல வந்து அதிக அளவு அந்த பெண்களை வந்து கொலை பண்ற சீன் காமிச்சிருக்கீங்க.
ம் ம் ம்
அது புதுமையா வந்து இன்ஜெக்ஷன் ஒரு டைப்பை இது பண்ணியிருக்கீங்க.
ம் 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 ம்
ஸோ இதனால வந்து ஃபியூச்சர்ல வந்து ப்ளஸ்ஸாக இருக்குமா மைனஸாக இருக்குமா?
இதில் கண்டிப்பாக வந்து ஒரு தவறை எதுக்கு காட்டுறோம்னா, இந்த தவறை பாருங்கள், இந்த மாதிரி பண்ணாதீங்க யாரும் அப்படின்றதுக்காக தான் தவறை சுட்டி காட்டுறோம். எப்படி நடக்குது, எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத ஒருத்தங்களுக்கு புரிய வச்சிட்டோம்னு சொன்னால் அதை பண்ண மாட்டாங்க இல்லையா? அதனால் புரிய வைக்கிறதுக்கு படமாக்குதல்ன்ற பேரில் நாங்கள் அதை படமாக்கி காட்ட வேண்டிய சூழ்நிலையில் அந்த அநீதியை காட்ட வேண்டிய விஷயம், எதிரான விஷயங்கள் நிறைய சட்டங்கள் இருக்கு இல்லையா? நீங்கள் அறிஞ்சிக்கிறாங்க நிறைய. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் சொல்லிக் கொடுக்குறது, அப்பா அம்மா சொல்லிக் கொடுக்குறது மட்டும்தான் பெண்களுக்கு அறிவாக போய் சேரும். இப்போ வந்து மொபைல் மூலமாக அவங்க நல்லா பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்கள் கஷ்டப்பட்ட விஷயம் இப்போ இல்லை நான் நம்புறேன் ஸ்ட்ராங்காக. இதே மாதிரி இன்னொரு 15-20 வருஷம் கழித்து பார்க்கும்பொழுது அவங்க இன்னும் ஸ்ட்ராங்காகவே கண்டிப்பாக இருப்பாங்க. நிறைய துறைகளில் வந்து பெண்கள் வந்து ஆண்களோட சாதிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து சப்போஸ் அப்படி ஒரு காட்சிகள் கொண்டிருந்தால் அது இந்த படமாக்குறதுக்காக மட்டுமே தவிர அது வந்து பார்த்து ஏன் எதுக்குன்னு கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து கடைசியாக நீங்கள் கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு சின்ன மெசேஜ் ஒன்று இருக்குது. அதுவும் அவங்களுக்கு சாதகமாகவே கண்டிப்பாக இருக்கும். அப்படின்றதுனால இதை காட்ட வேண்டிய சூழ்நிலை அப்படின்றதுனால காட்டியாச்சு. பெண்கள் முன்னேற்றம் இருக்காங்க ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இன்னும் ஒரு 10-15 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக ஸ்ட்ராங்காகவே இன்ஃபேக்ட் இருப்பாங்க நம்புறேன். ஆக்சுவலாக உண்மையிலே பெண்கள் ஸ்ட்ராங் தாங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா வீக்குன்னு சொல்லிட்டு, ஆம்பளைங்க தான் வீக்கு, பெண்கள் ஸ்ட்ராங் தான். ஒரு குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் ஒரு ஆம்பளை சோர்வு அடைஞ்சு கீழே விழுந்து கிடக்கும்போது பார்த்தோம்லாம் விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணோட வாய்ஸ் தான் ஸ்ட்ராங்காக எப்போவுமே நிற்கும். அம்மான்றவங்க ஸ்ட்ராங்கான ஆள் ஒரு குடும்பத்துலேயுமே.
இப்போ மனைவின்றவங்க ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்கிறாங்க. மேபி நீங்கள் தொழில் சார்ந்த பகுதிகளில், ஆஃபீஸுகளில் வந்து பெண்கள் வீக்காக தெரியலாம். அது இப்போ போக போக குறைஞ்சிட்ருக்குங்க.
இப்போ போதைப் பொருட்கள் அதிக அளவு பரவலாக இருந்த காரணத்தில் இந்த உங்க படம் மார்கன் படங்கள்ல அது ரிலேட்டடான ஏதாவது ஒரு அவேர்னஸ் கொடுத்துருக்கீங்க?
கண்டிப்பாக அதை பயன்படுத்தியிருக்க காட்சிகள் வருது. அதுக்கான அவேர்னஸ் வந்து வேற ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நீங்கள் போதைப் பொருளை காட்டிலும் விஷத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு கருத்து நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நம்ம மனசில் ஒரு மிக தவறான ஒரு சிந்தனை ஒன்று இருக்குது எல்லாருக்குமே. அந்த சிந்தனை வந்து ஆமாம் இல்லை அப்படின்னு நீங்களாம் யோசிச்சு பார்க்குற மாதிரியான ஒரு சீன் அந்த படத்தில் இருக்குது. அந்த படத்தை முடிச்சு வெளியே போகும்போது ஒரு இது வரைக்கும் சொல்லப்படாத ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தி அதுக்குன்னு படத்தை எடுக்கல. லாஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து ஒருத்தங்க எதனால இதுக்காக பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதில் சமூகமாக நம்மளும் பொறுப்பு அப்படின்ற விஷயத்தை நீங்கள் எல்லாம் உணர்வீங்க.
சார் இது வந்து
பிச்சைக்காரனை பீட் பண்ணுமா சார் மார்கன்?
இல்லை, பிச்சைக்காரன் வந்து அம்மாவை வந்து நீங்கள் 1000 கடவுள் வந்தாலும் பீட் பண்ண முடியாதுங்க ஆக்சுவலாக. அது வந்து பிச்சைக்காரன் ஒன்றுன்றது அம்மா கதை. நீங்கள் எத்தனை சாமி, அதான் வந்து பாட்டிலே இருக்கு இல்லையா, 100 சாமிகள் இருந்தாலும் ஒரு அம்மா மாதிரி ஆயிருமான்ற மாதிரி பிச்சைக்காரன் ஒன்றை வந்து பீட் பண்ணுறதுக்கு என்னால் இனிமேல் படம் எடுக்க முடியாத வாய்ப்பு இல்லை. ஆனால் பிச்சைக்காரன் 3ல வேற ஒரு கதையை சொல்லி அதோட பெரிய படமாக எடுப்பேன். அம்மா அம்மா தான். மார்கனியும் சார், நம்ம வீட்டில் 10 குழந்தைங்க இருக்கும், ஒரு குழந்தையை கம்பேர் பண்ண முடியாதுன்ற மாதிரி மார்கனையும் அந்த படத்தையும் கம்பேர் பண்ண முடியாது. பிச்சைக்காரனில் சொல்லப்படாத பல விஷயங்கள், பல குவாலிட்டியான விஷயங்கள் வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்குது.
சார் லாயர்ல இதே மாதிரி வேற ஏதாவது அடுத்த?
லாயரில் முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு <clears throat> Raveena Tandon கூட ஆக்ட் பண்ணுறாங்க, சுனில் ஆக்ட் பண்ணுறாரு தெலுங்குலேருந்து, அனுமோல் மலையாளத்தில் ஆக்ட் பண்ணுறாங்க. கதையாக வந்து ஒண்டர்ஃபுல் கதை, ரொம்ப எமோஷனலான கதை. அதுவும் வந்து நம்ம கவனிக்காத ஒரு ஏரியாவை வந்து அந்த டேரக்டர் சுட்டி காமிச்சிருக்காரு. ஜென்டில் உமன் அப்படின்ற படத்தை தயாரித்த இயக்குனர் ஜோஷுவா சேதுராமன் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. சோஃபார் 20 நாள் ஷூட் பண்ணியிருக்கோம். ரஷர்ஸ் போட்டு பார்த்தேன், ரொம்ப வேறு லெவல் குவாலிட்டியாக பண்ணியிருக்காப்புல. அப்புறம் அடுத்த ரிலீஸ் வந்து இருக்கு இல்லையா, சக்தி திருமகன், அதையும் நான் பார்த்துட்டேன். அந்த படமே கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. அதுவுமே ரொம்ப நல்லா வந்திருக்குது. இதுக்கப்புறம் தொடர்ந்து கொஞ்ச நாள் நான் படம் தயாரிக்க போகிறேன். இது மட்டும் இல்லாமல் மற்ற ஹீரோஸ் வச்சு கூட தயாரிக்கலான்ற முடிவில் இருக்கேன். பட் மற்ற ஹீரோஸ்க்கும் நான் மியூசிக்கும் பண்ண போகிறேன்.
சார், இப்போ நீங்கள் ஒரு தயாரிப்பாளராக இருக்கீங்க.
இன்னொரு விஷயம் முடியும்,
இந்த தக்லைஃப் படம் இது அந்த ரிவ்யூ வந்து இப்போ இந்த தயாரிப்பாளர் நீங்கள் எப்படி அதை தக்லைஃப் படத்தோட அந்த இது அப்புறம் மணிரத்னம் கூட இப்போ ஏதோ மணிரத்னம் கமல் சேர்ந்து சாரி கேட்டுட்டதா கூட ஒரு தகவல் உலவிட்டு இருக்கு.
சரி, இன்னொரு தக்லைஃப் படத்தோட ரிவ்யூ எனக்கு அதை பற்றி டீட்டெயிலாக தெரியுங்க சார். ஆக்சுவலாக ஃபேக் நியூஸ்
சார் இது வந்து கிரைம் த்ரில்லரா பண்றீங்க. அடுத்து ஏதாவது ஹிஸ்டாரிக்கல் படம் பண்ற ஐடியா இருக்கா?
ஒரு ஹிஸ்டாரிக்கல் இல்லை சார், ஆக்சுவலாக ஒரு பேன் இண்டியா மூவின்னு ஆக்சுவலாக ஒரு காந்தாரா மாதிரி ஒரு படம் ஒன்று அந்த டிஸ்கஷனில் இருக்குது. அந்த படத்தோட படப்பிடிப்பு வந்து வர அக்டோபர்லேருந்து ஆரம்பிக்குது. கண்டிப்பாக ஒரு ப்ரௌடான ப்ராஜெக்டாக தமிழ்நாட்டுக்கு அந்த படம் இருக்கும்னு நம்புகிறேன்.
இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.